If u of x comma y comma z equal to log of x cube plus y cube plus z cube எனில் dou u by dou x plus dou u by dou y plus dou u by dou z ஐ காண்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். சொல்யூஷன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு இங்க? Given u of x comma y comma z is equal to log of x cube plus y cube plus z cube. Okay, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நான் dou u by dou x கண்டுபிடிக்க போறேன். அதாவது இதை வந்து என்னது எக்ஸை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்றேன் நான். லாகை டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று பை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன இருக்கோ அப்படியே எழுதணும். So x cube plus y cube plus z cube. இங்கே வெறும் எக்ஸ் இருந்ததுன்னா இதோட முடிஞ்சிடும். இங்கே வெறும் எக்ஸ் இல்லை, x cube plus y cube plus z cube இருக்குது. அதனால என்ன பண்றோம் அப்படின்னா இதையும் நாம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணணும். நம்ம வந்து எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்றதுனால இது வந்து என்னது மூணு எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு மாறும். இங்கே நம்ம வந்து பகுதி வகைக்கெழுங்கிற காரணத்தினால ஒய்யும் ஜெட்டும் மாறிலி. So plus zero plus zero கிடைக்கும். So this is equal to நமக்கு மூணு எக்ஸ் ஸ்கொயர் டிவைடட் பை நமக்கு x cube plus y cube plus z cube. Okay, நமக்கு dou u by dou y. அதே போல தான் நமக்கு என்னது ஒன்று divided by x cube plus y cube plus z cube. Okay, இங்கே வந்து என்னது எக்ஸ் கியூப் டேர்ம் வந்து ஜீரோ ஆயிரும். ஒய் கியூப் இருக்கிறதுனால நமக்கு த்ரீ ஒய் ஸ்கொயர்டாக மாறிடும். ஜெட் கியூப் வந்து ஜீரோ, ஏன்னா அது வந்து மாறிலி. இங்கே வந்து என்னது நமக்கு three y square divided by x cube plus y cube plus z cube. Okay, நமக்கு dou u by dou z. இது வந்து என்னது நமக்கு லாக் டிஃபரன்ஷியேட் பண்ணது ஒன்று பை இங்கே என்ன இருக்கோ அப்படியே தான் எழுதிடணும். So x cube plus y cube plus z cube. இப்போ நம்ம வந்து உள்ள உள்ளதை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறோம், அதாவது செயின் ரூலு. இப்போ வந்து என்னது நமக்கு ஜெட்டை பொறுத்து பகுதி வகைக்கெழுங்கிறதுனால நமக்கு எக்ஸு ஒய்யும் மாறிலி, அதனால ஃபர்ஸ்ட் ரெண்டுமே பூஜ்ஜியம் ஆயிரும். இங்கே வந்து என்னது மூணு ஜெட் ஸ்கொயர் கிடைக்கும். So this is equal to மூணு ஜெட் ஸ்கொயர் டிவைடட் பை நமக்கு x cube plus y cube plus z cube. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த மூணையினுடைய கூட்டல் பலன் வந்து கேட்டிருக்காங்க. Okay, so dou u by dou x plus dou u by dou y plus dou u by dou z is equal to இதை வந்து என்னது மூணையுமே கூட்டுறோம் நம்ம. இங்கே மூணு டைம்லையுமே மூணு இருக்குது, அதனால வந்து அதை வந்து காமனாக வெளியே எடுக்கிறேன் நான். ஸோ மூணு டிவைடட் பை இங்கே வந்து என்னது நமக்கு x cube plus y cube plus z cube இருக்குது. ஸோ அதுவும் நமக்கு என்னது common. So x cube plus y cube plus z cube. Okay, so first டேர்மில் என்னது எக்ஸ் ஸ்கொயர், ரெண்டாவது டேர்மில் ஒய் ஸ்கொயர், மூணு டேர்மில் ஜெட் ஸ்கொயர் இருக்குது. ஸோ நமக்கு x square plus y square plus z square. Okay, இதான் நமக்கு ஆன்சர் கிடச்சிருக்குது. இதில் வந்து என்னது நம்ம இது ஃபர்தராக சிம்ப்ளை பண்ண முடியாது. ஸோ இதவே அப்படியே வச்சுக்கலாம்.